Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் பதினைந்தாம் தேதி மாலை நிலவரப்படி சர்வதேச அளவில் எப்படி இருக்குது, தங்கத்தோட விலை வந்து மறுபடியும் ரெண்டாவது முறையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி, அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்துட்டு ரேட்டு காலையில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து அதிகரிச்சிருந்துச்சு. ஒரு கிராமுக்கு முப்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாய்க்கும், ஒரு சவரன் தொண்ணூற்றி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கும், வெள்ளி ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் விலை அதிகரித்து இரநூற்றி ஏழு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய மாலை நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா மீண்டும் சர்வதேச அளவில் வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. ஆனால் நமக்கு ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ வந்து எண்பத்தெட்டு புள்ளி முப்பது பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு முப்பத்தஞ்சு பைசாக்கு மேலே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் ஒரு கணிசமான விலை ஏற்றம் தான் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி ஈவினிங் வந்து மறுபடியும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூபா வரைக்குமே நமக்கு விலை மறுபடியும் மாலையில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. வெள்ளியோட விலையில் சர்வதேச அளவில் வந்து பெரிய மூமெண்ட் எதுவும் இல்லாமல் இருக்குது. அது அப் அண்ட் டவுன் வந்து மாறி மாறி இருந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ அது வந்துட்டு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ஒரு ரூபாயிலிருந்து ரெண்டு ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் வெள்ளியோட விலை தான் மறுபடியும் ஒரு கணிசமான ஏற்றத்தில் வந்து இருக்குது. நாளைக்கே கூட பன்னெண்டாயிரத்தை கிராஸ் பண்ணால் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தீபாவளி டைம் தான் பன்னெண்டாயிரம் கிராஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. பட் ஆனால் இப்போ போகிற ஸ்பீடை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம், இது வந்துட்டு மூணு நேரமாக ஆக்கப்படும் அப்படின்ற வே அப்படிங்கிற மாதிரி வேற சொல்லப்படுது. அது கன்ஃபார்மாக அப்படிங்கிறது தெரியல. இப்போதைக்கு ரெண்டு நேரம், அதாவது காலையில் ஒருக்கா மாலையில் ஒருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டூ டைம்ஸ் வந்து ரேட்டு கம்பல்சரி நமக்கு வந்து இப்போ மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ குறைஞ்சது அப்படின்னா அது பெருசாக வந்து ஈவினிங் பண்ணுறதில்ல. பட் அதிகரிச்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஈவினிங்கும் நமக்கு ரேட்டு மாறுது. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.